ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் வந்து நம்ம ஆண்டனி அண்ணன் அவர் வந்து நிகழ்ச்சி பண்ணோம் மு முதியோர் இல்லத்தில். ரொம்ப எல்லாருமே ஹாப்பி அவங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராஜா அண்ணாமலை மன்றம் கிளம்பிட்டோம். அங்கே யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு நட்சத்திர மேடை நடன கலைஞர் சங்கத்தை தலைவர் பாலாஜி அண்ணன் வந்து நகல் கலைஞர், வெரைட்டி டான்சர் டான்சர் எல்லாரையும் போட்டு ஒரு மாபெரும் நட்சத்திர நிகழ்ச்சி பண்ணுறாரு. அந்த நிகழ்ச்சி எதுக்கு பண்ணுறாருன்னா, நம்ம கண்ணண்ணன் அவர் வந்து போன வருடம் வந்து தவறிட்டார். அவர் வீட்டுக்கு எல்லாம் டிக்கெட் ஷோ மாதிரி பண்ணி அந்த டிக்கெட் வசூல் பண்ணி அந்த பைசா வந்து அவங்க வீட்டுக்கு கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் எல்லாம் நகல் கலைஞர் எல்லாருமே போயிட்டு ஃப்ரீயாக பண்ணித்தரோம். உண்மையிலே வந்து இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. நடன கலைஞராக இருக்கட்டும், நகல் கலைஞராக இருக்கட்டும், டான்ஸராக இருக்கட்டும், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த ஒற்றுமை எப்பயுமே எல்லாருக்கும் இருக்கணும். வாங்க ராஜா அண்ணாமலை மன்றம் போவோம். கிளம்பிட்டோம், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாரிஸ் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ராஜா அண்ணாமலை மன்றம். பாரிஸ் கரெக்டாக எங்கே இருக்குன்னா கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் அங்கே இருக்கும். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ராஜா அண்ணாமலை மன்றம் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நட்சத்திர கலைஞர் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜெயலலிதா அம்மு, ஜெயலலிதா கெட்டப் அம்மு. பார்த்தீங்கன்னா மேலே தமிழ்நாடு மேடை நடன தல தளபதி Senthil, பார்த்தீங்கன்னா மேலே பாலாஜி அண்ணா, தலைவர் பாலாஜி அண்ணா. நம்ம ஒரு கண்ணன் அண்ணனுக்கோசம் நிதி திரட்டுற விழா பார்த்தீங்கன்னா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ராஜா அண்ணாமலை மன்றம் வந்துட்டோம்.
ஹாய்,
பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் சரவணன், எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா?
நல்லா சூப்பராக இருக்கேன்.
நான் அடிக்கடி ப்ரோக்ராம் சொல்லுவேன், அந்த டைம்லாம் வர முடியாது அவரால், என்ன பண்ணுறது? இனிமே வருவார். இனிமே இந்த இது கூட எடுத்திருக்கீங்களா இப்போது லேட்டஸ்ட்டாக?
ஆமாம், லேட்டஸ்ட்டாக மார்க்கெட்டிங் எஸ்ஜே சூர்யா.
எஸ்ஜே சூர்யா ஆ நல்லா இருக்குது எல்லாமே. வாங்க உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் அண்ணாமலை அண்ணன், நல்லா இருக்கீங்கண்ணா?
வணக்கம். நல்லா நீங்க எப்படிங்கிற?
ஆ, நம்ம நடிகர் முனுசாமி அண்ணன் நிறைய கலை, நிறைய கெட்டப் போடுவார் அண்ணன். நாடகத்துறையில் எல்லாத்துலேயுமே இருக்கார்.
போடாத கட்டப்பே கிடையாது.
ஆமாம், இன்னும் கலைஞர்கள்லாம் வராங்க, பார்க்கலாம். ஆடிட்டோரியம் ராஜா அண்ணாமலை மன்றம் இதுதான் இன்றைக்கி நிகழ்ச்சி பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா திரும்ப ஒன் மோர் தலை தளபதி ஜெயலலிதா அம்மு. பார்த்தீங்கன்னா நம்ம பாலாஜி, நம்ம சங்கத்தோட தலைவர் பாலாஜி அண்ணன். அதான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய நகல் கலைஞர்கள், வெரைட்டி கலைஞர்கள், நடன கலைஞர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இன்றைக்கி டிக்கெட் ஷோ மாதிரி பண்ணி நம்ம மறைந்த கலைஞர் நம்ம கண்ணன் அவர் ஃபேமிலிக்கு வந்து நிதி வழங்குறாங்க. உண்மையிலே சூப்பர்ண்ணா இது உண்மையிலே பெரிய விஷயம்.
இது நம்ம குடும்ப விழா.
ம்
இந்த விழாவுக்கு வந்து வெளியாள் எல்லாம் எல்லாம் வந்தவங்க எல்லாம் குடும்பம்.
கண்டிப்பாக
அதுலேயும் முக்கியமான பங்கு செந்தில். நிறைய எப்பவுமே ஹெல்ப் பண்ணுறேன். இந்த நேரத்தில் இன்றைக்கும் நம்ம சங்கத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் உங்களை உங்கள்கிட்டேருந்து நாங்கள் ஆ
இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா ஹெல்ப் நல்லா பண்ணுறது எப்போ சொல்லணும். அதனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
உங்கள்கிட்டேருந்து நாங்கள் நிறைய கற்றுக்குறோம். நீங்கள் உங்கள் நீங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. நான் அதெல்லாம் மறக்கவே முடியாது எனக்கு அம்முக்கெல்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன வார்த்தை,
கண்டிப்பாக நம்ம நம்ம என்ன பண்ணுறாங்களோ அதே தான் நம்ம எல்லோரும் நம்ம பண்ணுவாங்க எப்பவுமே தான்.
அப்புறம் நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு நான் வந்து சொன்னேன், இவர் நம்ம டிஆர் அண்ணும் வரன்ட்டார், சிம்பு மதனும் வரன்ட்டார். உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம் அது.
உண்மையிலே நாங்கள் அதெல்லாம் அந்த இதெல்லாம் எதிர்பார்க்கல.
ஆ வரேன்ட்டாங்க.
நாங்கள் போட்ட லிஸ்ட்டு ஒன்று, ஆனால் எதிர்பார்க்காததை புதுசாக நீங்கள் கொடுத்தது இந்த நேரத்தில் அதுவும் நன்றி தெரிவிச்சு கண்டிப்பாக.
இப்போ நம்ம சங்கத்து மூலிமா வந்து ஒரு நடன கலைஞருக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணி ஒரு நிதி திரட்டி டிக்கெட் ஷோ.
ஆமாம், எங்களுக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் டைம்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா யாரும் இது வரைக்கும் பண்ணிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
உண்மையாக பெரிய பெரிய நடிகர்கள்லாம் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மறைந்த நடிகர்களுக்கு ஒரு ஷோ மாதிரி பண்ணி வசூல் பண்ணி கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் நடன கலைஞர் சங்கத்து தலைவராக இருந்துட்டு பாலாஜி அண்ணன் வந்து இன்றைக்கி வந்து முயற்சி பண்ணி எல்லா நடன கலைஞர் வெரைட்டி டான்ஸர்லாம் கூப்பிட்டு ஒரு டிக்கெட் ஷோ நடத்தி அந்த வருமானத்தை கொண்டு போயிட்டு கண்ணனை வீட்டில் கொடுங்க கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம் நான் ரொம்ப ரொம்ப ஆ thank you. இங்கே தான் நிகழ்ச்சி இன்றைக்கி டிக்கெட் ஷோ. அண்ணா நம்ம கமல் ஆனந்த் அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் இப்போ படம் பண்ணியிருக்காங்க தளபதி இது. இவர் கமல் ஆனந்த் அண்ணா, அப்புறம் ரஜினி முனிஸ் மாமா, டிஆர் சுரேஷ் பாபு அண்ணா, விஜயகாந்த் குமார் மாமா, சிவாஜி தாஸ் அண்ணா, எம்ஜிஆர் நாளையே தான் சொன்னார் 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 தளபதி இது ஜனநாயகம் படம்ல, ஜனநாயகன் படத்தில் நடிச்சிருக்காங்க. தளபதி கூட வருவாங்க. முனுசாமிண்ணா, கருப்புசாமியா, சூப்பர்ண்ணா. நம்ம எம்ஜிஆர் ரெடி ஆகிட்டுருக்காரு. அண்ணாமலைண்ணா, நம்ம சேகர் அண்ணா ரெடி ஆகிட்டுருக்காரு. அப்புறம் என் மனைவி அம்மா ரெடி ஆகிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேல் தியாக அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
ம் எம்ஜிஆர் கோபாலகிருஷ்ணன் அண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு. உடனே தியாகண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு. கமல் ஆனந்த் அண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு.
God bless you, God bless you. நன்றி, thank you. அடுத்து ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, thank you. Okay, நன்றி. சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் தான் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கு. நம்ம சிறப்பு விருந்தினர்கள் வந்துட்டாங்க, சரிங்களா? கை தட்டுலாமா? வெந்து தணிந்தது காடு, நிலா அபிநயக வணக்கத்தை போட்டு.
நம்ம எம்ஜிஆர் கோபாலகிருஷ்ணன் அண்ணா வாங்கண்ணா, அப்படியே வாங்கண்ணா.
அன்போடு அழைக்கிறோம். சமூக டி ஆர் பாலாஜி சங்கர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
நம்ம அந்தோணி அண்ணா அப்படியே சிவாஜி ஐயா மாதிரியே இருக்காரு. அண்ணா அண்ணா வாங்கண்ணா.
தலைவர் இந்திய நகர சங்கம் டாக்டர் எம் பி தயாளன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எம்ஜிஆர் கோபாலகிருஷ்ணன் அண்ணா,
முனைவர் ரேஷ்மா பர்வீன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எம்ஜிஆர் கோபாலகிருஷ்ணன் அண்ணா பெர்ஃபார்ம் போயிட்டு இருக்குண்ணா.
அத்தனை பேர் கமல் குமார் பிரபு அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அதான் நம்ம டிஆர் அண்ணா,
டாக்டர் வி தங்கமணி எம்பிபிஎஸ் இன்சார்ஜ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
டிஆர் அண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு.
நாகூர் ஜெயராஜ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். டாக்டர் ராய சுப்பிரமணிய
மதன்,
மேடையில் இருக்கின்ற அத்தனை பெரியவர்கள் சார்பாக வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அத்தனை
அண்ணா, ஆ வாண்ணா மச்சான், வா மச்சான். சிவாஜிண்ணா உள்ள வாங்க, வாண்ணா
சிம்பு, மதன், தனுஷ் எல்லாம் ஃப்ரெண்டாக தான் இருக்காங்க. சிம்பு, தனுஷ், தல தளபதிலாம்.
மச்சான். சிரிச்சா சிங்கம் மாதிரி, முறைச்சா வேற மாதிரி, என்ன மாதிரி அந்த மாதிரி. வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து சிறப்பான ஒரு நிகழ்ச்சி வந்து போயிட்டு இருக்கு. சோ இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்ச, சோ என்ன அழைச்சது நம்ம தல தளபதி செந்தில் அண்ணன் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்க அற்புதமான நகல் நட்சத்திரங்க அவ்வளவு பேர் இங்க வந்திருக்காங்க. எம்ஜிஆர் கோபால் அண்ணா இருக்காரு, சிவாஜி அந்தோனி அண்ணா இருக்காரு, அப்புறம் நம்ம செல்லக்குட்டி கூகுள் குணா இருக்கிறாரு, சிறப்பான ஒரு கெட்ட போட்டு ஆசிரியர் நம்ம அருமை அண்ணன் இருக்காரு, மற்றும் வந்து கேஜிஎஃப் ராக்கி பாய் போட்ட என்னோட ஆருயிர் நண்பர் மாஸ்டர் ராஜ் இங்க வந்திருக்காரு, மற்றும் என் அற்புதமான நண்பர் தனுஷ் சரவண சம்மு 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 சூப்பர் மாம்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நிறைய சேவையெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையா,
அண்ணா உண்மையிலே ஹாப்பி, நீங்கள் நிறைய சேவை பண்ணிட்டு வரீங்க.
எல்லாம் இறைவன் கொடுத்தது.
எல்லாம்
மக்களுக்காக என்னால் முடிஞ்ச உதவிகள். நான் பட்ட கஷ்டம் மக்கள் நிறைய பேர் படுறாங்க. அதை படக்கூடாதுக்காக என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன்.
ஆ சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா.
தளபதி தல தளபதி செந்தில், ஏதோ உங்களுக்காக அற்புதமான நகல் நட்சத்திரம்.
ஓகே, இங்க விஐபி வந்திருக்கக்கூடிய.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நிகழ்ச்சி சிறப்பாக முடிஞ்சது. நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். Love you all.